அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைய பிறை ரமலான் ஆறு, ரொம்ப வேகமாக போய்கிட்டு இருக்கு. இன்றைய பயானுடைய தலைப்பு வந்து தக்வா. அதற்கு முன்பு ஒரு சில குறிப்புகள் சொல்லிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். நம்ம இமாம் ஹாஃபிஸா ஓதையில் இந்த டெலிஃபோன் சவுண்டு கேட்குது, கொஞ்சம் அதை அடக்கி அமைதிப்படுத்திட்டேன்டா. ஏன்னா அவர் தொண்டை காய காய ஓதுறாரு, தொண்டை தண்ணிலாம் காஞ்சி போச்சு அவருக்கு. ஆமாம், ஏன்னா தொலைபேசியை வந்து அடக்கிறத விட தொலைவில் வச்சுருங்க, அதான் நம்மளுக்கு நம்ம சிறப்பான ஒரு இது. அப்புறம் அடுத்து நம்ம சூறாவுடைய வளர்ச்சிக்கு எதுவும் நல்ல கருத்துக்கள் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்க. இன்னும் நம்மளுடைய தரத்தை மேம்படுத்துறதுக்கு நம்மளுடைய தரத்தை மேம்படுத்துறதுக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய நம்பர் உங்களுக்கு இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் மேம்பட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத தொடர்பு கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். ஆகையால் என்னுடைய தலைப்பு வந்து தக்வா. தக்வாங்கிறது இறையச்சம். இறையச்சம் இருக்கிறனால தான் இங்கே உள்ள உம்மத்துக்கெல்லாம் வந்திருக்கிய இன்னைக்கு. பாருங்க, மச்சான் ஒரு வாரமாக அவருக்கு உடம்பு முடியலை. இன்னைக்கு ஃபோன் போட்டேன், எப்படியாவது நீ வந்துரு அப்படின்னு. அந்த இறையச்சம் உள்ளத்தில் இருந்து அல்லாஹ் போட்டதுனால உடனே அவர் கிளம்பி வந்துட்டார். நம்ம நோய் இருக்கோ பேய் இருக்கோ அது பிரச்சனை இல்லை. நம்ம நம்ம இப்போ இங்கே வர்றவங்கெல்லாம் நம்ம இபாதத்துக்கு வர்றோம், அந்த நன்மைகள் எங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல, உங்களுக்கு தான் கிடைக்கும். இப்போ நம்ம பள்ளியில் போய் படிக்கிறோம் பாருங்க, அப்போ வாத்தியார் சொல்லுவான், நீ எனக்கு படிக்கிறியா உனக்கு படிக்கிறியா அப்படின்னு கேட்பான். வாத்தியார் சொல்லி கொடுக்கறதானே வேலை. அந்த நன்மை அப்போ யார் ப மாணவர் படித்தா தானே அவர் வந்து வெற்றி அடைய முடியும். பள்ளிக்கு போகலைன்னா எப்படி? இப்போ தான் கம்ப்யூட்டர் வச்சு தானே எல்லாம் படிக்கிறாங்க. இதெல்லாம் இந்த இறையச்சத்தில் உள்ளது. அதனால் சூரா அல் பக்கரா நூற்றி தொண்ணூற்றி நாலாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஓ மனிதர்களே, தக்வாதாரியா ஆகி விடுங்கள், தக்வாதாரியா இருங்கள், ஆகி விடுங்கள், அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான். இப்ப தக்வாதாரியா நம்ம ஆயிட்டாக்கா அல்லாஹ் வந்து நம்மளோட இருக்கிறானா, அப்ப நம்மளுக்கு எல்லா விதமான பாதுகாப்பும் நம்மளுக்கு கிடைச்சிருது. இறையச்சம்ங்கிறது வந்து யாரு அதை அடுத்து உஸ்தாத் இதை ரொம்ப தெளிவா சொல்லுவாங்க. நம்மளுடைய உள்ளத்துல வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்கா அதை விட ஒரு சிறந்த சிஃபத்து எதுவுமே கிடையாது. சொர்க்கம் நம்மளுக்கு அல்லாஹ் நிச்சயமா நிச்சயம் செய்யறான். நம்மளுக்கு நரக தீ வந்து நம்மளை தீண்டாது.
அதே மாதிரி சூரா அல் தலா நீங்க எல்லா கடையிலையும் தொங்க போட்டிருக்கீங்க. ஆயத்து ரெண்டுல இருந்து மூணு வரை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. யாரு தக்வாதாரியா இருக்காங்களோ, என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, என்ன அவங்களுக்கு கஷ்டம் இருந்தாலும் சரி, நான் வந்து பல பல வழிகளை பல கதவுகளை திறந்து வைக்கிறேன் அப்படிங்கிறான் சூரா அத் தலாக் ரெண்டாயிரம் ரெண்டுல இருந்து மூணு வரைக்கும். மேலும் என்ன சொல்றான், உங்களுக்கு ரிசக்க விஸ் விஸ்தீர்ணப்படுத்துறேன் மற்றும் அரியாபுரத்திலிருந்து உங்களுக்கு வந்து ரிசக்கை நான் கொடுக்குறேன். இன்னைக்கு நீங்க பயங்கரமா எது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கால் வராதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இந்த மாதிரி நம்ம தக்குவாவாக இருந்தால் எங்கிருந்தோ உங்களுக்கு ஜொகூர் பாருக்கு போகணும், பினாங்கு போகணுன்னு ஒரு ஃபோன் வரும் சவாரி. அதான் நம்மளுடைய எதிர்பாராத ஒரு இது நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இது ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் இந்த தக்குவாங்கிறது. அல்லாவே நம்மகிட்ட சொல்கிறான், நம்ம நீங்கள் கஷ்டத்தில் இருந்தாலும் பல கதவுகளை நான் திறக்கிறேன். அதான் நம்ம முயற்சி பண்ணணும். தொழுகை மற்றும் நம்ம அந்த குர்ஆனெல்லாம் ஓதி இந்த இறையச்சமும் நம்முடைய உள்ளத்தில் இருந்துச்சுன்னு சொன்னாக்கா நிச்சயம் நம்ம வந்து ஒரு வெற்றியாளர் ஆயிடலாம் இன்ஷா அல்லாஹ். அதை தொடர்ந்து ஹசரத்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா: யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஸதகல்லாஹு அலீம். எல்லா புகழும் எல்லாருக்குமான ஏக இறைவனாம் அல்லாஹ்வுக்கே உரித்து. அவன் இறைவன், அவன்தான் இறைவன், அவன் மட்டும்தான் இறைவன், அகிலங்களின் இறைவன். அந்த ஒப்பற்ற உண்மை இறைவனாகிய அல்லாஹுவை உள்ளத்தில் உறுதியாக உண்மையாக நம்பிக்கை கொண்டு அழியும் இவ்வுலகிலும் அழியா ஆகிரத்திலும் மகத்தான மாபெரும் வெற்றி பெறும் பேர்களை நாம் பெற்றுக்கொள்வோமாக. அதற்கு அந்த அல்லாஹ் என்றைக்குமே நமக்கு துணை இருப்பானாக. அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த வாழ்கின்ற அனைத்து நன்மக்கள் நம்மவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பு அருளும் பொழியட்டுமாக. பேரன்பு மிகுந்தோரே, புனித ரமலானோடு நாம் பயணிக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலே பல நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கு இந்த காலங்கள், இந்த நாட்கள், இந்த இரவுகள், இந்த பகல் காரணமாக இருக்குமேயானால் இதைவிட ஒரு சிறந்த வாழ்க்கை நமக்கு இல்லை.
ஆனால் இந்த ரமலான் நமக்கு என்றும் போல் ஒரு ரமலானாக ஒரு சாதாரணமாக இருக்குமே. ஆனால் நோன்பு வச்சோம், தொழுதோம், கேட்டோம், போனோம், வந்தோம், பழையபடி நாம் பழைய எப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம் என்றால் அதன் விளைவில் குளித்துவதற்கு முன்னாலே உடலில் அழுக்கு இருக்கலாம், துவைப்பதற்கு முன்னாலே ஆடையில் அழுக்கு இருக்கலாம், குளித்த பிறகு அழுக்கு இருத்தல், துவைத்த பிறகு அழுக்கு இருந்தால் அதில் யாருடைய குறை என்று நீங்கள் பார்க்க. எனவே இன்றைக்கு தக்வா என்று சொல்கின்ற தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. தக்வா, தக்வா என்றாலே அல்லாஹ்வுடைய அச்சம். அல்லாஹ்வுடைய அச்சம் என்பது மனிதனுக்கு மிக முக்கியம். நம்மிடத்திலே ஈமான் இருக்கிறது, இஹ்லாஸ் இருக்க வேண்டும். அடுத்து மிக முக்கியமாக இருக்க வேண்டிய தக்வா. ஈமானின் ஆணி வேறே அடி வேறே தக்வா தான். நம்முடைய அமல்கள் அல்லாஹ் நம் மீது ஆற்றியிருக்கின்ற ஆக்கியிருக்கின்ற கடமைகள் எல்லாம் தக்வாவை அடிப்படையாக கொண்டதுதான். தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் என்று எடுத்துக்கிட்டா அத்தனையுமே தக்வா தான். தக்வா இல்லை என்றால் எந்த அமல்களும் அல்லாஹுவாலே அங்கீகரிக்கப்பட மாட்டாது. குர்ஆன் ஒரு வசனம் சொல்லும், இன்னமா இத்தகப்பல்லாஹு மினல் முத்தகீன். அடியார்களின் அமல்களை அல்லாஹ் அங்கீகரிப்பதெல்லாம் யாருடைய அமல்களை அல்லாஹ் அங்கீகரிக்கிறார் என்றால் முத்தகீன்களுடைய அமல்களை. முத்தகீன்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவருடைய அமல்களை. முத்தகீன் யாரு? தக்வா உள்ளவர்கள், தக்வா உள்ளவர்கள். அப்போ இங்கே நான் பார்க்க வேண்டியது வந்து குர்பானி பற்றி வருகின்ற அந்த செய்திகளின் போது அல்லாஹ் சொல்கிறான். இது ஜக்காத்துக்கு நாம் எடுத்துக்கொள்ளலாம். தொழுகை என்று எடுத்துக்கொண்டால் வஅன் ஸலாத்திஹிம் காஷிஊன், தொழுகையில் அல்லாஹ்வுடைய அச்சப்பாட்டோடு எவர் தொழுகிறாரோ அது ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி தொழுதவர் வெற்றி அடைந்து விட்டார். குர்ஆன் சொல்லும், கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். தொழுகை இருக்கிறதே, தொழுகிறோம், எல்லாரும் தொழுகிறோம். ஆனால் யார்கிட்ட தக்வா இருக்கிறதோ அந்த தக்வாவுடையவனுடைய தொழுகைதான் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த தக்வா உள்ளவன் தான் நிறைவான வெற்றி துன்யா தன் ஆகிரத்தில் வெற்றி அடைவான். தொழுகை, ஜக்காத். அடுத்து பார்க்கின்ற போது நோன்பு. நோன்பை பற்றி உங்களுக்கு தெரியும், லஅல்லக்கும் தத்தகுன். இந்த நோன்பு என்பது சும்மா விளையாட்டு அல்ல, காரியம் அல்ல, சும்மா வந்துட்டு போற விஷயம் அல்ல. அது அல்லாஹ்வுடைய தக்வா அச்சம். ஒரு மனிதன் தன்னுடைய நாவை அடக்கணும், கண்களை அடக்கணும், தன் மனசை அடக்கணும். நோன்பு என்பது வயிற்றுக்கும் வாயுக்கும் உடலுக்கும் குடலுக்கும் மட்டுமல்ல, நம்முடைய மனசுக்கும் நோன்பு இருக்கிறது.
நம்முடைய கண்களுக்கு நோன்பு இருக்கிறது, நம்முடைய நாவுக்கு நோன்பு இருக்கிறது, நம்முடைய காதுகளுக்கு நோன்பு இருக்கிறது, எல்லாத்துக்கும் நோன்பு. அதனால் இந்த நோன்பு அல்லாஹுவாலே, நோன்புடைய நோக்கமே தக்வா தான். தக்வா உள்ளவர்கள் ஆகுவதுதான் நோன்புடைய நோக்கம். அல்லாஹ் தான் எதிர்பார்க்கிறான், அந்த கடமையாக்கினான். லஅல்லக்கும் தத்தகூன். தொழுகையாக இருக்கட்டும், ஜக்காத்தாக இருக்கட்டும், நோன்பா இருக்கட்டும். அடுத்து ஹஜ். ஹஜ் என்ன சொல்றது? வதஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா. ஹஜ் வந்து கடமை யார் மீது? வசதியும் வாய்ப்பு உள்ளவர்கள் மீது கடமை. அதே நேரத்தில் ஹஜ்ஜுக்கு போகின்றவர்களே, நீங்கள் போகின்ற போது வெறும் கையை வீசிக்கொண்டு போகாதீர்கள். நீங்க என்ன செய்யக்கூடாது? என்ன என்ன பிரச்சனை ஒன்றும் புரியல, என்ன கசமுசான்னு இருக்காங்க, ஏன் அப்படி? இல்ல வந்துருக்க அப்புறம் பாத்துக்காங்க, அப்புறம் பாருங்க, எல்லாம் உங்களே பாக்குறாங்க எல்லாருமே. இங்க போங்க, என்ன ஒன்றும் புரியல, இங்க அமைதியா இருந்தா அப்புறம் கடைசி அப்புறம் பார்க்கலாமா? அதனால வந்து முக்கியம் இல்லையாது, எல்லாம் உங்களே பாக்குறாங்க. இப்போ என்ன என்ன போய் வந்துட்டு இது வந்து இதுல யோசிச்சு பாருங்க. அப்ப தக்குவா என்றால் என்ன லேசா விஷயம் இல்லை. அப்ப ஹஜ்ஜுக்கு போகின்றவர்களே என்ன செய்யணும்? ஜவ்வது. ஹஜ்ஜுக்கு போறோம்னா சும்மா வெறுங்கை வீசிட்டு அல்லாஹ் பாத்துக்கிறோம் என்பதல்ல நோக்கம். ஹஜ்ஜுக்கு போக போகணும், அல்லாஹ் நம்ம பார்ப்பான். அதே தயாரிப்போடு போக வேண்டும். அப்படி ஒண்ணுமில்லாம போனா பரதேசமா அங்கங்க வாங்கி தின்னு எப்படியா ஹஜ்ஜு கூட அப்படியே இல்லை, அதுக்கல்ல இஸ்லாம் ஏற்றுக்கொள்ள பார்க்க வேண்டும். வத்தஸவ்வது, ஹஜ்ஜுக்கு போகின்றவர்கள் காசு பணங்களை கட்டி கொண்டு போங்கள். அந்த தஸவ்வுதுன்னா அந்த கட்டிச்சாதம், அதாவது அங்க செலவினங்களுக்காக வேண்டி நீங்க என்ன செய்யணும்? கொண்டு போகணும். சும்மா வெறுங்கையால போயிடக்கூடாது. அல்லாஹ் பாத்துக்க, அல்லாஹ் பாத்துக்கிடுவான், அதல்ல தக்வா என்பது. நீ நம்ம தயாராகிக்கணும். தக்வா என்பது என்ன? சும்மா சொல்றதல்ல, எல்லாம் அல்லாஹ் பாத்துக்கிறான், அல்ல அல்லாஹ் பார்ப்பான், நீ நீ என்ன செஞ்ச, அதான் மிக முக்கியமானது. ஒருத்தர் வந்தாரு, ரசூலுல்லாஹ் இருக்காங்க எல்லாரும் இருக்கும்போது தான் ஒட்டகத்தில் இறங்கினாரு. ஒட்டகத்தை அப்படியே விட்டு போட்டு ஒரு தொழுவு போக ஆரம்பிச்சாரு. இல்லப்பா, என்னப்பா என்னப்பா ஒட்டகத்தை, இல்லை ஒட்டகம் வந்து இறங்கினா சரி, ஒட்டகத்தை அது மாதிரி விட்டு இல்லை அல்லாஹ் பார்த்துக்கிடுவான். என்ன சொல்றாரு? என்ன செய், ஒட்டகத்தையும் நீ கட்டி போடு, அல்லாஹ்வின் நம்பிக்கை வை, தவக்கல் வை. ஆனா ஓ வேலை நீ செய்ப்பா, அல்லாஹ் பார்க்கிற அப்புறம் பார்த்துக்கிட்டோம், ஓ வேலையை பாரு. இதான் இதான் இஸ்லாம். என்ன செய்யறது? கண்மூடித்தனமாக நம்பிக்கை கொள்வதல்ல, பயந்து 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 கொண்டு போவதல்ல இஸ்லாம் என்பது. அவரவர்களின் கடமைகளை செய்ய வேண்டும். முயற்சி, உழைப்பு, திறமையை வெளிப்படுத்தல். அப்ப அல்லாஹ் பார்த்துக்கிடுவான்.
ஒட்டகத்தையும் நீ கட்டி போடு, அல்லாஹ் மேலே தவக்கல் நம்பிக்கை வை. குமர் குமர் கவலைப்படக்கூடாது. அட குமர் பெத்துட்டீங்கள என்ன செய்யணும்? உழைப்பு, உழை தேடு. அவன் போய் கையேந்திக்கிட்டு இருக்காத. நீ உன்னால் என்ன முடியுமோ அதை பாரு, அல்லாஹ் மற்றபடி பார்த்துக்குவான். எனக்கு வீடு இல்லை, வீடு இல்லை, வீடு இல்லைன்னா என்ன செய்யறது சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீ உழை, அல்லாஹ் மேல நம்பிக்கை வை. பிஸ்மில்லா நீ தொடங்கு, கொஞ்சம் போட்டு எல்லாம் வந்து உனக்கு கிடைக்கும். இதுதான் உண்மை. இஸ்லாம் வந்து சும்மா கண்மூடித்தனமாக என்ன நம்பிக்கை கொள்ளும்படியோ வேறு வகையாக என்ன கண்மூடித்தனமான அச்சங்களை பயத்தை உருவாக்குவதல்ல இஸ்லாம். அப்ப ஹஜ்ஜுக்கு என்ன சொல்றான்? ஹஜ்ஜுக்கு போகின்றவர்களே என்ன செய்யுங்க, ஓரளவு உங்களுடைய என்ன இதோட போதும், தயாரிப்போட போதும். ஜவுதுண்டா கட்டிச்சோறு, வெளியூருக்கு போகும்போது என்ன அந்த காலங்களில் கட்டிச்சோறு கொண்டு போவாங்க. அப்படி அல்லாஹ் சொல்லிட்டு ஒன்று சொல்றான், ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா, நீங்கள் கொட்டி அதை கொண்டு செல்கின்ற கட்டி சாதங்களிலேயே மிகவும் உன்ன சிறந்த கட்டி சாதம் எது தெரியுமா? தக்வா. உன்னுடைய காசு பணம் இருந்தாலும் கூட அல்லாஹ்வுடைய அச்சம், பயம். நம்முடைய அமல்களின் அடிப்படையே தக்வா தான். யாருடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய அச்சம் பயம் இல்லையோ அந்த அமல்களை அல்லாஹ் ஏற்று பார்க்க மாட்டான், ஏற்கவும் மாட்டான், ஏற்க மாட்டான். அப்ப இங்கே நான் பார்க்கின்ற போது தக்வா, இறையச்சம். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி போன்றவர்கள் எல்லாம் இந்த இறையச்சத்திற்கென்றே கிதாப் எழுதியிருக்காங்க. இறையச்சம் அல்லாஹ், இறையச்சம் அல்லாஹ் பயப்படுற அதல்ல. அந்த இறையச்சம் என்பது மனசு உட்பட்டது. மக்கள்லாம் இருக்கும்போது பெரிய நம்ம பெரிய ஆபீஸ் மாதிரி பெரிய வீரமாக தன்னை காட்டிக்கிறதல்ல, பெரிய ஞானி மாதிரி நான் காட்டுறதா இல்ல. நீ தனியாக இருக்கும் போது நீ அல்லாஹ்வை பயப்படணும். நீ தனியாக இருக்கின்ற போது அல்லாஹுவை பயப்பட வேண்டும். நீ எண்ணி பார்க்க வேண்டும். இறையச்சம் என்பது மக்கள் முன்னாலே பகிரங்கப்படுத்தி காட்டுவதல்ல, பயந்தவர்கள் போல ஆக்ஷன் நடிப்பதல்ல இறையச்சம் என்பது. நீ தனியாக இருக்கின்ற போது அல்லாஹ்வுடைய பயம் இருக்க வேண்டும். தனிமையில் தவறு செய்ய வாய்ப்பு கிடைத்தால், தனிமையில் பாவம் செய்ய வாய்ப்பு கிடைத்தால் அந்த தவறிலிருந்து நீங்கள் நீங்க வேண்டும். அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் கவனிக்கிறான், அல்லாஹ் நம்ம என்ன நோட்டம் பண்ண வாட்ச் பண்றான். அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ கபீரும் பிமா தஅமலூன், நீங்க செய்யறத அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான். வியாலு மாஃபி சுதூர், உங்களுடைய மனசுல இப்ப நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, யார் யாரு நான் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன் எல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரியும். தக்வா என்பது சும்மா வெறும் சொல்லிட்டு போறதல்ல. தக்வா என்பது அட நீ ஒரு முத்தகீனாக தக்வா உள்ளவனாக உன்னை ஆக்கணும், மாறணும், மாற்றணும். நீ இஸ்லாம் வந்து விரும்புது. எனக்கெல்லாம் சடங்கு சம்பிரதாயமா விளையாட்டு இதா போச்சு. தக்வா என்பது என்ன?
அடிப்படை ஈமானுடைய அடிப்படையே தக்வா தான். தக்வா என்பதல்ல, உனக்கு தனிமையிலே பாவம் செய்ய வாய்ப்பு கிடைத்தது. தனிமையிலே ஒன்று கிடைக்கிறது, ஆனா அது வந்து நமக்கு உரியதல்ல. ஒன்று தனிமையில் ஒன்று நிறைய கிடைக்குது, ஒன்று கிடைக்குது நமக்கு. என்ன செய்ய, யாரு யாரும் பார்க்கல, யாரு பாப்பா, என்ன பயம் இருக்கணும், அந்த தக்வா. தக்வா என்பது என்ன? தனிமையிலே கிடைக்க தவறு செய்ய வாய்ப்பு கிடைத்தாலும் கூட, தனிமையிலே பாவம் செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்தாலும் கூட அதிலிருந்து நீங்கி இருப்பது தக்வா. இப்ப யார் நம்ம முடியுமா நம்மளால சொல்லுவோம், அவன் அப்படி இருந்திருக்கமா? ஒரு பெண்ணுக்கு ரொம்ப கஷ்டம். அரிசி இல்லாத ஒரு நாளில் ஏழு பேருக்கு அரிசி நடவி அல்லாஹ் தருவான். அதில் ஒருத்தர் சொல்லும்போது அதே போல என்ன செய்த இந்த அந்த குகையில மூணு பேர் மாட்டிக்கிட்ட கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதுல ஒருத்தர் சொல்றாரு என்ன, அதாவது ஒரு பெண், என்னுடைய ஒரு பெண் நெருக்க உறவா உறவுக்கார ஒரு பெண்ணுக்கு பிரச்சனை, கடன், கடுமையான கடன். அப்போ ஒரு ஆள்கிட்ட அவர் சொந்த இவர்கிட்ட வந்து கேட்கிறாரு, எனக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருக்காங்க. அப்படியா, நீ எனக்கு என்ன செய்யணும், என்னுடைய உணர்வுகளை நீ தீர்க்கணும். அந்த மாதிரி முடியல. கடைசியில் அந்த தருணம் வருகின்ற போது ஒரே வார்த்தை, இத்தகில்லா, அல்லாஹ்வை நீ பயந்து கொள். ஹதீஸ் புகாரில் எடுத்து பார்க்கலாம் நீங்க. ஹதீஸ் அப்படியா அதிர்ச்சி ஆச்சு. அல்லாஹ்வை என்ன செய்ய, நீ பயந்து கொள். ஜும்மாவுடைய குத்துபாவுடைய ஒவ்வொரு நாளும் என்ன சொல்லுவாங்க, யா அய்யுஹன்னாஸ் இத்தகுல்லா ஊசிக்கு வையாய பித்தக்வல்லாஹ். எல்லாமே குத்துபாவில் சொல்லக்கூடிய முதல் அறிவுரை என்ன சொல்ற, மனிதர்களே ஊசிக்கு உங்களுக்கு நான் வலியுறுத்தி அறிவுரை சொல்கிறேன், நசீஹத் செய்கிறேன். எதை கொண்டு? இத்தக்வா, அல்லாஹ்வுடைய அச்சம். ஆனா இன்னைக்கு இந்த உம்மத்துக்கிட்டே அதெல்லாம் என்ன செய்ய, எனக்கு யாருக்கு எங்கள் முன்ன உண்டு கூட கிடையாது நமக்கு. லேசான விஷயம் இல்லை தக்வா என்பது. தக்வா என்பது அந்த எங்க வலியுறுத்த குத்துபாவில் ஜும்மாவுடைய குத்துபா மட்டுமல்ல, என்ன செய்யும் ஜும்மாவுடைய வந்து நம்ம இந்த திருமணத்தின் குத்துபாவில் என்ன செய்வோம், இந்த ஆயத்து ஓதுவாங்க, யா யுஹன்னா சுத்தகு ரப்பக்கும் அல்லதி இத்தகு. இன்னொரு ஆயத்து, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா. அந்த மூணு ஆயத்து பாருங்க, ரசூலுல்லாஹ் வருது குத்பா. ஒண்ணுமே தக்வா. தக்குவா என்பது லேசான காரியம் அல்ல. இன்னைக்கெல்லாம் தக்குவா என்பது இந்த உம்மத்துக்கிட்ட ரொம்ப குறைஞ்சி போச்சு. எல்லாமே உலகத்தையே விரும்பி, உலகத்தினுடைய ஆசாபாசங்கள், மோகங்கள், ஆடம்பரங்கள், உலகத்தினுடைய அந்த இன்ப சுகபோகங்களிலே மூழ்கி கொண்டு போவதாலே தக்குவா என்பது மண். அதான் பார்த்துக்கிறேன். அஞ்சு நேரம் தொழுகிறவங்கள்ட்ட கூட தக்குவா இல்லை, முறையா பேணுதலோடு நோன்பு பிடிக்கின்றவர்கிட்ட கூட தக்குவா இல்லை. என்ன தக்குவா பத்தி என்ன செய்யறது, இது இல்லை. ஆனா தக்குவா என்ன செய்யப்படுது? ஜும்மாவுடைய குத்துபாவிலே, திருமணத்துடைய குத்துபாவிலே.
என்ன அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்தி. முஃமின்களே, அல்லாஹ்வை பயப்பட வேண்டிய முறையில் பயந்து கொள்ளுங்கள். சும்மா பெரிய ஒரு ஆக்ஷன் போறோம் பெரிய பெருமா அதல்ல, அது யார் செஞ்சுட்டு போலாங்க, யார் ஆக்ஷன் பண்ணி போயிடலாம். எஹ்லாஸ் ஓடி போயிடும் அந்த இடத்துல. சும்மா ஆக்ஷன் இருக்கு பெரிய முத்த அப்படி ஆயிரும். என்ன செய்யணும்? அல்லாஹ் சொல்றான், என்ன சொல்றான்? ஹக்க துகாத்தி. அல்லாஹ்வை எப்படி அஞ்ச வேண்டுமோ அந்த அஞ்ச வேண்டிய முறையில் அல்லாஹ்வை அஞ்சு. அதே என்ன சொல்றான், வலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீ மௌத்தாக போனா கூட ஒரு முஸ்லீமாக தவிர வேறு மாதிரி மௌத்தாயிராத. தக்வா உள்ள முஸ்லீமாக நீ மௌத்தாய், தக்வா உள்ளவனாக வாழு, தக்வா உள்ள முஸ்லீமாக நீ மௌத்தாகி. அல்லாஹ்வுடைய தக்வா இருந்துச்சுன்னா நாம் இந்த இந்த சமூகத்திலே பலர் தன்னுடைய அறிவை வைத்துக்கொண்டு, செல்வத்தை வைத்துக்கொண்டு, அந்தந்த அந்தஸ்துகளை வைத்துக்கொண்டு, பட்டம் பதவி அதை இருந்து வச்சுக்கிட்டு இந்த உலகத்தையே ஆடி ஓடி தேடுகின்றவர்களாக போகுமா? உலகம் உங்களை பட்டமும் பதவியும் உங்களை தேடி வர வேண்டும், நீங்கள் போகக்கூடாது. எவன் பதவியை கேட்கிறானோ உங்களுக்கு பதவி கொடுக்காதீர்கள். பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு அப்படியா இருக்கு? பட்டம் கிடைக்காதா, பதவி கிடைக்காதா, செல் செல்வாக்கா வரமாட்டோமா? இந்த உலகம் அது யார்கிட்ட வருது? அது முஸ்லீம் கிட்ட வருதா? தான் பெரிய ஆட்சி. முஸ்லீம் சமுதாயத்திடத்துல ஏன் இந்த உலக இவங்களுக்கு இந்த உலகம் தான் கண்ணுக்கு தெரியுது, ஆகிர் தெரியவில்லை. இந்த வாழ்க்கை தெரிகிறது, மௌத்து தெரிவதில்லை. தன்னுடைய வீடு பங்களாக்கு எல்லாம் தெரியுது, கார் தெரியுது, என்ன செய்யுது, கபரு தெரிவதில்லை. காரு என்ன வாகனம் எல்லாம் தெரியுது, சந்தூக்கு தெரிவதில்லை. இதான் வாழ்க்கை. கொஞ்ச காலம் புரிந்து கொள்ளுங்கள். எனக்கு உங்களுக்கு சொல்லுவேன், எவ்வளவு காலம் யாருடைய வாழ்க்கை யாருக்கு எங்கே எப்படி எப்போது எந்த நிலையில் முடியும் என்று நமக்கே தெரியாது. சத்தியம். நம்ம ஆட்டம் ஆடலாம், எப்போ எல்லாம் நம்ம பீச புடுங்குவான்னு யாருக்கு தெரியும்? நமக்கு தெரியுமா? பெரிய டாக்டர் உயிர் காக்கிற அவருக்கு என்ன செய்ய தெரியாது. படுக்கிறாரு, எந்திரிக்க முடியல, பொண்டாட்டி எழுப்புது என்ன செய்ய முடியாது, முடியல. இதாங்க உலகம். இந்த உலகத்தில் இறைவனை அல்லாஹ் இருக்கக்கூடிய பயம் இல்லாம, தக்வா இல்லாம, அச்சம் இல்லாம தன் மனமோடி இந்த உலகத்தையே நம்ம தேடுறோம். உலகத்தை தேடுங்கள், ஆகிரத்தை மறந்து விடாதீர்கள். பட்டம் பதவி அது இதுன்னு ஓடுறீங்களே, அல்லாஹ் இல்லையா? இது எவ்வளவு காலத்திற்கு இது சொல்லுங்கள்? இதுதான் வாழ்க்கையா? இதுதான் முஸ்லிமுடைய வாழ்க்கையா? காசு பணம் என்பது சோதனை. இன்னும் அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா. அல்ல, பணம் காசுலாம் ஒரு சோதனைங்க. சோதிக்கிறான், கொடுத்து சோதிக்கிறான். எப்படி வச்சுக்கிறாங்க, இது எப்படி நடந்துக்கிறாங்க, இந்த இதுல நம்ம தெரியல. அந்த உடனே கண்ணு கண்ணு மண்ணு தெரியாம எங்கேயோ ஆட்டம் போட்டுக்கிட்டு ஒரு கல்யாணத்திலையோ ஒரு வரவேற்புலையோ நம்ம செலவழிக்கிற செலவு இஸ்ராஃபுகள், ஒரு விழா ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நம்ம ஆடுற ஆட்டங்கள் பாட்டங்கள். அப்ப அல்லாஹ் இல்லையாங்க? தொழுகை நம்ம இருக்கா சொல்லுங்க? தொழுகை இருக்குதா சொல்லுங்க?
தக்குவா இல்லை. என்ன அடிப்படை? தக்குவா இல்லை. முஸ்லீம் தக்குவாவை தொலைத்து விட்டது. சஹாபாக்களும் தாபியன்களும் இமாமுகளும் இறைநேச செல்வர்களும் தக்குவாவோடு வாழ்ந்தார்கள். பேச ஆரம்பிக்காதீங்க. தக்குவா தக்குவா என்பது பேசுறவங்களுக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டம். ஆனா என்ன செய்ய உணரணும். அவன என்னடா உணர்த்தணும், மற்றவங்களுக்கு உணர்த்தணும். நம்முடைய அருமை சகோதரிகளால் தெரியாது. பயம், அல்லாஹ்வுடைய பயம் இருக்கு, பயம் இருக்கு இருக்குன்னா என்ன? ஆனா உன் பயத்தை எப்ப காட்டணும்? உனக்கு தனிமையிலே தவறு செய்ய வாய்ப்பு கிடைக்கின்ற போது அதை செய்யாமல் இருந்து விலகுவதிலே காட்ட வேண்டும் இந்த தக்குவாவை. முடியுமா? முடிகின்றதா? ஒரு காசு பணம் வருது, ஹராமான வழியில வருது, ஒரு ஏமாத்து வருது, ஒருத்தர் விட்டுட்டு போய் நான் கடைக்கு வந்தவன், அதை காட்ட வேண்டும். நல்ல ஏமாத்து, மற்றவனை ஏமாற்றாமல் இருப்பதனுடைய தக்குவாவை காட்ட வேண்டும். கலப்படம் செய்யாமல் இருப்பதை காட்ட வேண்டும். மூணு நாளைக்கு முன்னால வச்சு கறியை வச்சு ஆல்ட்ரேஷன் பண்ணி வந்து நீ விற்காமல் இருப்பதை காட்ட வேண்டும். அது லேசா விஷயம் இல்லை. அது போல அசுத்தமா அரை குறையுமா கழுவி போட்டு ஆனங்காட்சி கறி வச்சு வரவு வரவு கொடுக்கறத நீங்க காட்டினா அல்ல என்ன ஒரு அமானிதம். தக்குவா எங்க வரணும்? அங்க வரணும். எங்க எங்க இருக்குதா சொல்லுங்க, சொல்லுங்க பார்க்கலாம். சந்திக்கின்றவர்கள் இல்லை, யார்ட்டையுமே இல்லை, எங்கள் போன்றவர்கள்ட்ட கூட கிடையாது. புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் இதான் இப்படி இருக்கு. அப்ப நாம் எப்படி வெற்றி அடைவோம்? முத்தகீன்கள் வெற்றி அடைவார்கள். இன்றைக்கு இந்த முஸ்லிம் சமுதாயம் தோற்றுக் கொண்டு போகிறது. இந்த முஸ்லிம் சமுதாயம் அவமானப்படுகிறது. அல்லாஹ்வுடைய கோபமும் சாபமும் இந்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு இறங்கிக் கொண்டிருக்கிறது. என்ன காரணம்? தக்குவா இல்லை. தக்குவாவை தொலைச்சிட்டோம். இதன் விளைவுகளை நாம் கவ கவலையோடு நாம் சிந்திக்க வேண்டும். அதனால குர்ஆன்ல நீங்க பல இடங்கள் பாருங்க, சொன்ன மாதிரி இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகள் எல்லாம் தக்குவா வந்து சொல்லுது. தக்குவாது அடிப்படை, தக்குவா ஒரு வேறு. குர்ஆன் எடுத்து பாருங்க. இது குர்ஆன் யாருக்கு வழிகாட்டும்? எல்லாரும் காட்டும். என்ன சொல்லணும்? என்ன சொல்றது? அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப். என்ன பேரு? இதுதான் இது வேதம், இதுதான் வேதம். இதற்கு முன்னால் பல வேதங்கள் நான் இறங்கி இருக்கலாம். இன்றைக்கு உலகத்திலே இதுதான் வேதம். ஸாலிகல் அர்த்தம்? ஸாலிகல் கிதாப், இதுதான் வேதம், சத்திய வேதம், உண்மை வேதம், வாழ்கின்ற அற்புதம். சொல்லிட்டு ஒன்று சொல்கிறான், முதலில் முத்தகீன்.
உண்மையானவர்.
யாருக்கு? முத்தகீன்களுக்கு தான்ப்பா அந்த குர்ஆன் வழிகாட்டும். இந்த எவ்வளவு சின்ன ரத்தின சுருக்கமா பாத்தீங்களா? அவன் சிந்தி குர்ஆனை பத்தி யாருக்கு சிந்திக்கிறா? சும்மா ஓதுறோம், ஏதோ ஒரு கடமைக்காக வேண்டி நான் ஒரு ரெண்டு குர்ஆன் முடிச்சுட்டேன், மூணு குர்ஆன் முடிச்சுட்டேன்னு சும்மா பெருமையா பீத்திக்கிட்டு பேசியிருக்காருன்னு ஒரு சிலர். நீங்களாம் அப்படி இல்லை.
குர்ஆனுடைய சொல்லு. இப்ப ஒரு வார்த்தை சொல்றேன், இது அல்லாஹ்வுடைய சொல், சும்மா யாரோ ஒரு அறிவாளி சொல்றதல்ல, இது அல்லாஹ் சொல்ல யோசிச்சு பார்க்கணும். வேதத்தின் குரல், தெய்வீக குரல், வஹீயினுடைய குரல். இந்த குர்ஆன் ஒரு ஒரு வசனத்தை பார்த்தாவே நமக்கு அதிர்ச்சி ஏற்படணும், பயம் ஏற்படணும். அந்த உணர்வுகள் சிந்திக்கணும். இல்லை, இந்த குர்ஆனுடைய அந்த வெயிட், அந்த வீரியம், அந்த வேகம், அந்த அது தெரியும் இந்த சமூகத்துக்கு. காசு பணத்தை அருமை தெரியும், நகையின் அருமை தெரியும், தெரியட்டும். குர்ஆனுடைய வீரியம் என்ன, அந்த ஒரு ஆயத்துடைய வலிமை என்ன, இது தெரியும். சும்மா அலட்சியமா ஏனோதான் அதன் விளைவை இந்த சமூகம் அனுபவிக்கிறது. இந்த உம்மத்துகள் யாரோ செய்வதை இன்னொரு சமுதாயத்தை என்ன செய்றாங்க, அப்படியே அவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். ஒரே வார்த்தை தான், தக்வா என்பது முக்கியமாச்சு. அது வந்து முத்தகீன்களுக்கு தான் இந்த வேதமே வழிகாட்டும், இந்த இஸ்லாம் வழிகாட்டும். இந்த முத்தகீன்களாக ஆவதற்கு நீங்களும் நாமும் முயற்சிக்க வேண்டும். அதுக்கு என்ன வழி? நம்முடைய பிழைகள், தவறுகள், நம்முடைய இருக்க அகங்காரம், திமிரு, ஆணவத்தை தூக்கி போட்டு பொறாமை, இந்த சேலசி, ஜெலசி, மற்றவர்களுக்கு மேல அன்பு, பணிவு, ஈவு, இறக்கம், அல்லாஹ் நமக்கு தந்தக்கூடிய, நமக்கு அல்லாஹ் என்ன தந்தா அதை மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிற உணர்வுகள். ஜக்காத்தை ஒழுங்கா செய்யறோமா சொல்லுவோம். ஜக்காத்தான் சொன்னாங்களே, செய்யறோமா? நம்ம எத்தனை பேர் செய்யறோம் சொல்லுங்க? முறையா யாராவது வர்றவங்களுக்கு அஞ்சு பத்து ஒரு ஐம்பது நூறு கொடுத்தா அப்ப ஜக்காத் சரியா போயிருமா உங்களுக்கு? நீங்க அப்படி கொடுத்தா உங்க இன்கம் டேக்ஸ் தீந்துருமா? பேங்க் நகர அவங்க சும்மா விட்டுருவாங்களா சொல்லுங்க? நீங்க போட்டீங்க நகைகள் வச்சிருக்கீங்களே லாக்கர்ல அங்கே இங்கேயும், அந்த நகைக்கு நீங்க ஜக்காத்து கொடுத்துட்டீங்களா சொல்லுங்க? இல்லை. ஆனா திருப்தி விட்டுக்கிறோம். ஏதோ வர்ற போற ஏழை பாழைகளுக்கு அந்த ஊருக்கு ஆளுக்கெல்லாம் ஒரு ஐநூறு ஆயிரம் அனுப்பிச்சு விட்டுறாங்க. அவங்க பெரிய அல்ல முறை. உங்களுடைய எத்தனை பவுன் நகை இருக்கோ அதுக்குள்ள ஜக்காத்து, என்ன கேஷ் இருக்கோ அதுக்குள்ள ஜக்காத்து. அதை கொடுத்தாதான் அது அது உங்களுக்கு ஹலாலாக இருக்கும். எங்க செய்யறோம்? செய்கின்றவர்கள் இருக்கிறீர்கள், இல்லை என்று நான் மறுக்கவில்லை. எல்லாரும் செய்கிறார்களா அந்த சமூகத்தில், இந்த உம்மத்தில்? இல்லை. அப்ப என்ன பொருள்? தக்குவா இல்லை, தக்குவா குறைந்து விட்டது. தக்குவா வந்து ஒருத்தர் இதாக நம்ம நினைக்கிற இந்த சமூகம் நினைக்கவே இல்லை. தக்குவா பற்றி அதிகம் யாரும் பேசுவதும் இல்லை. சத்தியமா பேசுகிறேன், உண்மை சொல்கிறேன், இதுதான் சத்தியம் என்று. அதனால தான் அருமையான தலைப்பை நம்முடைய சகோதரர் தந்திருக்காங்க. தக்குவா என்பது நமக்கு முக்கியம். முத்தகீன் வலிமை பார்க்கணும். நம்ம எல்லாமே என்ன தக்குவா? அல்லாஹ்வுடைய பயம். அல்லாஹ் அந்த தக்குவா மட்டும் மட்டும் வந்துட்டா எல்லாமே நல்லா இருக்கும். நம்மகிட்ட நேர்மை இருக்கும், நல்லா பேசுவோம், நாம் பேசுவதில் உண்மை இருக்கும், நாம் நினைக்கிறதுல உண்மை இருக்கும், நம்முடைய செயல்களில் உண்மை இருக்கும், நாம் பண்ற வியாபாரங்களில் உண்மை இருக்கும், கொடுக்கல் வாங்கலில் நேர்மை இருக்கும், கணவன் மனைவி மனைவிகளுக்கு இடையிலான உறவுகளிலே உணர்வுகள் நேர்மை இருக்கும். தக்குவா அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் கவனிக்கிறான், அல்லாஹ்வுடைய அச்சம் எனக்கு.
அவரவர்களின் கடமைகளை அவரவர்கள் செய்ய வேண்டும். இதுதான் சத்தியம். ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட உணர்வை பேசுகின்ற எனக்கு உங்களுக்கும் தந்தருள்வானாக. ரப்புல் ஆலமீனே, என் மக்களை வாழவை, இந்த முஸ்லிம் உம்மத்தை ஏனைய மக்களுக்கான ஒரு முன்மாதிரியான ஒரு சமுதாயமாக, இந்த முஸ்லிமுடைய வாழ்க்கையை வைத்து மற்றவர்கள் இஸ்லாத்தை தெரிந்து கொள்கின்றவர்களாக எங்களை ஆக்கி அல்லாஹ் இந்த அமைப்பு ஏற்றுக்கொள்ளியா. ரப்பனா யஸ்ஸிர் லனா வலா துஅஸ்ஸிர் லனா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ரப்புல் ஆலமீனே, யார் யாருக்கெல்லாம் என்னென்ன தேவைகள் இருக்கின்றனவோ நாட்டைகின்றனவோ அதை நிறைவேற்றியா, குமரிகளை கரைகேற்றி வையா அல்லாஹ், கவலைகளை போக்கியா அல்லாஹ், சோதனைகளை நீக்கியா அல்லாஹ், சிரமங்களை அகற்றி விடியா, உடைய அன்பையும் அருளையும் திருப்தியையும் எங்களுக்கு தாயா. இதே துஆயா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். وصل على النبي محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.